சக்தி. சேலம் மாவட்டம் ஓமலூர் வேடிக்கவுண்டனூரை சார்ந்த சிவன் குமுதா தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோட மஞ்ச வஸ்திரத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து இடைக்கடை துலாபாரத்தில் காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. ஏழு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே கருவை தக்க வச்சு அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை ஆண் வாரிசாக கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு வரத்து இந்த சேலத்து மாமாய் கொடுத்துருக்காங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக அத்தனாயிரம் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கும்பப்படையல் பிரசாதத்தின் மூலியமாகவும் நேரில் வர முடியாத பக்தர்கள் இல்லத்திலிருந்தே காணிக்க முடிஞ்ச வச்சு வேண்டி நூற்றுக்கணக்கான தம்பதிகளுக்கு அம்மா குழந்தை பெயரை கொடுத்துருக்காங்க சேலத்து மகமாயி. இந்த குழந்தை அங்கத்தில் கழுவினி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அந்த குழந்தையும் அங்கத்தில் கழுவினி இல்லாமல் கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.